ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் சூப்பரான ஒரு ஈஸியான ரெமெடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பக்கத்துலேயே இருக்கோம், ஆனால் நமக்கு தெரியாமல் நிறைய காசுகள் செலவு பண்ணுவோம், அதோட டைமும் வேஸ்ட் பண்ணுவோம், வலியை வந்து தாங்கிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நல்ல முத்தின கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்து நல்லா முத்தின மாதிரி கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு மேலே இரும்பு தவா வைங்க. இரும்பு தவா வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகெண்ணெய், இல்லைன்னா நல்லெண்ணெய், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா சூடான அப்புறம் அதில் கத்திரிக்காவை போட்டு ரெண்டு சைடும் லைட்டாக இந்த மாதிரி வதங்க விட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே கற்பூர பவுடர், அதாவது நம்ம கற்பூரம் பூஜைக்காக பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, பச்சை கற்பூரமாக இருந்தாலும் சரி பூஜை கற்பூரமாக இருந்தாலும் சரி, அதை வந்து பவுடர் பண்ணி அதை இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்து மஞ்சத்தூளையும் அதே போல் கத்திரிக்காய்க்கு இந்த மேலே பாதி வந்து இப்போ லைட்டாக போட்டுட்டு அதை தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி போட்டு அந்த சைடும் அதே போல் நம்ம ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா இதை மிதமான சூடு இருக்கும்போது இதை அப்படியே எடுத்து எந்த இடத்துல வலிக்குதோ அந்த இடத்துல வச்சு அப்படியே விட்டுடுங்க. இப்போ மூட்டு வலியாக இருக்குன்னா அந்த இடத்துல வச்சு உங்களுக்கு கட்டணுன்னா துணி வச்சு கட்டி விட்டுருங்க. இடுப்பு வலினா கவர்ந்து படுத்துட்டு மேலே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே படுத்துருங்க. 10 நிமிஷன்றது அரை மணி நேரம் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இடுப்பு வலிக்கும் அதே போல் தான். உங்களுக்கு எந்த இடத்துல உடம்பு வந்து எலும்புகள் வலி இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சுட்டு முடிஞ்சால் கட்டி விட்டுருங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. நைட்டில் வச்சுட்டு அப்படியே கட்டி விட்டுட்டிங்கன்னா காலையில் எடுத்து ரிமூவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். வலியே காணாமல் போயிடும். நீங்கள் இதை தினமும் கூட செய்யலாம். வாரத்தில் 2 நாள் 3 நாள் செஞ்சிங்கன்னா முழுசாகவே உங்களுக்கு வலி வந்து காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் செய்யலாம். ரொம்பவும் ஈஸியான ஒரு மெத்தட், கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 100% மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாமே சரியாக போயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.